இப்போ உங்களுக்கு லைனிங் ஜாக்கெட்டு கட் பண்ணி காட்ட போகிறேன். ஆல்ரெடி நான் ஒரு லைனிங் பிட்டை வந்து கட் பண்ணிட்டேன், உள் பிட்டை. அதை வந்து உங்களுக்கு மேல் பிட்டு போட்டு உங்களுக்கு ஆஸ் போட்டு உங்களுக்கு எப்படி கட் பண்ணுறதுன்னு உங்களுக்கு காட்டுறேன். வீடியோவில் பாருங்கள். கொஞ்சம் ஈஸியாக உங்களுக்கு தெரிஞ்சுக்கிற மாதிரி தான் உங்களுக்கு இந்த வீடியோ போட்டிருக்கிறேன், பாருங்கள். இதுதான் வந்து பிட்டுங்க, வெளி ஜாக்கெட்டு மேல் பிட்டு. இதுக்கு நான் லைனிங் ஆல்ரெடி கட் பண்ணிட்டேன். இதை பார்த்தீங்களா, இது ஆல்ரெடி உங்களுக்கு வந்து கட் பண்ணிட்டேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை அப்படியே இப்படி போட்டு இந்த பக்கம் கரை இருக்கும், இந்த பக்கமும் கரை இருக்குது பார்த்தீங்களா. இந்த ரெண்டையும் ரெண்டாக மடித்து போட்டுட்டு இப்போ நான் இப்படி வச்சு இதுலேயே நம்ம அப்படியே கட் பண்ணி எடுத்தோம் அப்படின்னம்னா உங்களுக்கு கை பீஸ் ஓகேங்களா. இப்போ இதை கட் பண்ணி உங்களுக்கு காட்டிடுறேன் ஓகேங்களா. இப்போ பார்த்தீங்களா, கை பீஸ் வந்து இப்போ கட் பண்ணிட்டேன். இது வந்து லைனிங்கு, இது வந்து மேல் பெட்டு. இது ரெண்டும் இணைச்சி நம்ம வந்து தைச்சா போதும் ஓகேங்களா. இது எடுத்து வச்சிடலாம். அடுத்தது உங்களுக்கு கழுத்து பீஸு எப்படின்னு உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். இதை பார்த்தீங்களா, இப்போ பேக் that piece எடுக்கணும், கழுத்துக்கு பேக் that piece எடுக்கணும். இப்போ இதை மேல் பீஸை வந்து கீழே போட்டேன். ஆல்ரெடி உங்களுக்கு லைனிங் கட் பண்ணி வச்சுருக்கிறத உங்களுக்கு கட் பண்ணி காட்ட போகிறேன் பாருங்கள். இதான் ஆல்ரெடி உங்களுக்கு வந்து நான் வந்து கட் பண்ணியே வச்சுருக்கிறேன். ஏன்னா அந்த வீடியோ சீக்கிரம் முடிக்கணுங்கிறக்கோசரம் நான் வந்து இது பண்ணுறேன் பாருங்கள். இப்போ தான் உங்களுக்கு ஆஸ் போட்டுட்டு காட்டுறாருங்க பார்த்தீங்களா. இப்போ அது ஆஸ் போட்டாச்சு. இப்போ இதிலே நம்ம கட் பண்ணி நம்ம எடுக்க வேண்டியதுதான் ஓகேங்களா. அங்கே பாருங்கள், இது வந்து லைனிங் பிட்டை உங்களுக்கு இப்படி தான் நம்ம வந்து நம்ம வெட்ட போகிறோம். இந்த பக்கம் கரை பீஸ் இருக்குது இங்கே பாருங்கள். அப்படியே சொன்ன பார்த்தீங்களா, அந்த மாதிரி கரை பீஸ் இருக்குது. ரெண்டாக மடித்து போட்டோம்னா உங்களுக்கு இது ஓகே ஆயிரும்.
அவ்வளோதான். இப்போ வந்து இது கட் பண்ணியாச்சு. ஓகேங்களா? இப்போ இதில் ஜக்கா வெட்டியிருக்கிறேன். இது வந்து தையலுக்காக. இது ஜக்கா வெட்டியிருக்கிறேன். இது வந்து கீழே இடுப்புக்கு மடித்து அடிக்கிறதுக்காக. இது கொஞ்சம் பெருசாக 1.5 இன்ச்சு விட்டோம்னா மடித்து தைக்கலாம். ஆனால் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3/4 இன்ச்சு தான் விட்டுருக்கேன். இது நம்ம அப்படியே பேக்கில் திருப்பி விட்டு தான் நம்ம தைச்சிக்க வேண்டியதுதான். ஏன்னா இது 3/4 இன்ச்சு விட்டுருக்கனால திருப்பி விட்டு தைச்சிட்டு நம்ம எதுக்காக 3/4 இன்ச்சு விட்ருக்கேன் அப்படின்னா, இது வந்து துணி பத்தாது. அந்த ஒரு காரணத்துக்காக தான் வந்து இது 3/4 இன்ச்சு விட்டுருக்குறேன். இல்லைன்னா பட்டையை உங்களுக்கு 1.5 இன்ச்சு வச்சு அப்படியே நம்ம மடித்து தைக்க முடியும். ஓகேங்களா? இப்போ முன்தட்டு நம்ம கட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஆஸ் போட்டு கட் பண்ணி காட்டுறேன். இதை எடுத்து வச்சிடலாம். இதை பார்த்தீங்களா, இது பேக் தட்டு வெட்டின இடம், இது கை வெட்டின இடம். இப்போ இப்படி போட்டோம் அப்படின்னம்னா நேர் கட்டிங்காக வந்துடும். சரிங்களா? இப்படி ஸ்ட்ரைட்டாக போட்டால் நேர் கட்டிங்கு. இந்த பீஸை நம்ம இப்படி கிராஸில் இப்படி போட்டுக்கலாம். ஓகேங்களா? இப்போ இது என்னென்னா கிராஸ் கட்டிங் ஜாக்கெட்டு. இப்போ கிராஸ் கட்டிங்னா எப்படி நம்ம போடுவது அப்படிங்கிறத இதுலேயே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? அதை பாருங்கள். இப்போ நான் அதை வச்சு காட்டுறேன், இருங்க. பார்த்தீங்களா? இப்போ இதுதான் வந்து கிராஸ் கட்டிங்கு. இப்படி நேருக்கு நேராக போட்டால் நேர் கட்டிங் ஆயிரும். இப்போ இதை கிராஸ் கட்டிங் நல்லா பார்த்துக்குங்க. பீஸ் வந்து எந்த வாட்டத்தில் போட்டிருக்குன்னு. இப்போ கிராஸில் போட்டிருக்கு. இது வந்து நேராக இருக்கிற பீஸு. இது அப்படியே கொண்டு வந்து பார்த்தீங்களா, இது வந்து கிராஸு. இதுதான் கிராஸ் கட்டிங்கு. ஓகேங்களா? அப்போ இந்த ரெண்டு பக்கம் அப்படி இழுத்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு லப்பர் மாதிரி வரும். அப்போ அது வந்து கிராஸில் போட்டிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். அப்போ நீங்கள் இழுக்கும் போது டெம்பராக லப்பர் மாதிரி வராமல், பலின் துணி மாதிரி வராமல் இருந்துச்சு அப்படின்னா அது நேர் கட்டிங்னு நீங்கள் அதிலே நீங்கள் புரிஞ்சுக்கலாம். நீங்கள் ஒரு அளவு ஜாக்கெட்டில். ஓகேங்களா? இப்போ இதை நான் கட் பண்ணுறேன்.
ஓகே, இப்போ முன் தட்டை கட் பண்ணியாச்சு. இதை எடுத்து வச்சிடலாம். இதோட வேலை முடிஞ்சுது. இனி அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா பட்டி, கீழே வந்து கப்பு கீழே வந்து பட்டி வரும். அந்த பட்டி பீஸை வந்து நம்ம கட் பண்ணணும். இப்போ இந்த பீஸை பார்த்தீங்க அப்படின்னா வெட்டினதில் உங்களுக்கு இப்படி இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து பேக் தட்டி வெட்டின இடம் பீஸு, இது வந்து முன் தட்டி வெட்டின இடம் பீஸு, இது பேக் தட்டு வெட்டின இடம் பீஸு. இப்போ இந்த இடத்துல அந்த பேக் தட்டு வெட்டினதுக்கப்புறம் இந்த இடத்துல கொஞ்சம் துணி மீதி இருக்குது பார்த்தீங்களா. இந்த இடத்துல தான் நம்ம பட்டிக்கு நம்ம எடுக்க போகிறோம். ஏன்னா இதில் தான் வந்து நம்ம துணி இருக்குது. ஓகேங்களா? ஆசை போட்டு காட்டுறேன் இருங்க. ஏற்கனவே ஆல்ரெடி வெட்டி வச்சுருக்கிறேன் லைனிங்கை.